எங்கள் வீட்டில் கூழ் ஊற்றுனப்ப வெள்ளிக்கிழமை வந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் என்னென்னலாம் சாமி கும்பிட்டோம், என்னென்னலாம் பண்ணோன்றதை இந்த வீடியோவில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த Video பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னை சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வெள்ளிக்கிழமை காலையில் பூவாடைக்காரி சாமி கும்பிட்றதுக்காக வடை, பாயசம், சாதம், சாம்பார், புடவை, வளையல்னு எல்லாம் படைச்சி சாமி கும்பிட்டாச்சு.
வெள்ளிக்கிழமை சாயந்தரம்
எல்லாருக்குமே கூழ் ஊற்றுறதுக்கு முன்னாடி வீடு பக்கத்தில் இருக்க எல்லையம்மனுக்கு பொங்கல் வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் மாவே புளிக்க வைக்கிற பழக்கம். எங்களுக்குமே அந்த பழக்கம்தான். வீடு பக்கத்தில் இருக்க எல்லையம்மனுக்கு பொங்கல் வைக்கிறதுக்காக நான் குழந்தைங்க எல்லாம் வந்த பிறகு குழந்தைங்களையும் ரெடி பண்ணி விட்டுட்டு பொங்கல் வச்ச பிறகு வாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஏற்கனவே எல்லாமே ரெடி பண்ணி வச்சதுனால கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. போன உடனே பொங்கல் வைக்கிறதுக்கு பாத்திரம்லாம் வச்சு அடுப்பை பற்ற வச்சு பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். அங்கே பார்த்திங்கன்னா வேம்பிலம்மன், கோலாத்தம்மன் ரெண்டு சாமி இருக்கிறதுனால ரெட்டையில் வைக்கக்கூடாதுன்னு பெரிய பாளையத்தம்மனையும் மனசில் நினச்சிட்டு மூணு பொங்கலாக வைப்போம். ரெண்டு சர்க்கரை பொங்கல், ஒரு வெண்பொங்கல். ஸோ வெண்பொங்கல் சீக்கிரமாக ஆயிடுச்சு, அதை இறக்கிட்டோம். ரெண்டு சர்க்கரை பொங்கலும் பொங்கின பிறகு வெல்லத்தை போட்டு நல்லா கிண்டிட்டு பொங்கலையும் இறக்கியாச்சு.
பொங்கல் பானை கறியெல்லாம் லைட்டாக தொடச்சிட்டு குங்குமஞ்சா வச்சுட்டு மாவிளக்கு வீட்லேயே மாவுலாம் பிசைஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டேன். விளக்கு மட்டும் செஞ்சு அதுக்கு குங்குமஞ்சா வச்சு ரெடி பண்ணுறதுக்குள்ளே குழந்தைங்க வீட்டுக்காரர் எல்லாம் வந்துட்டாங்க. அவ்வளோதான், எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போனதுனால எல்லா சாமியுமே டக்கு டக்குன்னு கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து எல்லாத்தையும் படைச்சிட்டு கேழ்வரகு மாவை புளிக்க வைக்கிறது தான் வேலை. ஏன்னா அப்போ புளிக்க வச்சா தான் அடுத்த நாள் கூழ் செய்கிறதுக்கு நல்லா புளிச்சு வந்தால் தான் கூழ் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதோட வெள்ளிக்கிழமையோட வேலை சாமி கும்பிட்றது எல்லாமே முடிஞ்சிருச்சு. அடுத்த நாள் காலையில் எழுஞ்ச பிறகு விளக்கு சாமான்லாம் தேய்ச்சிட்டு காய்கறி எல்லாம் வாங்கி வீட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறமா கூழ் செய்ய ஆரம்பித்தோம். கூழ் பார்த்திங்கன்னா மூணு கிலோ கெவுரு போட்டால் ரெண்டு கிலோ நொய் அரிசி போடணும். பச்சரிசி நொய் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். பச்சரிசி நொய்யை அரை ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சாச்சு. ஊற வச்சுட்டு நல்லா பாத்திரத்தில் அரை டவுசால தண்ணி ஊற்றி நல்லா கொதித்த பிறகு இந்த பச்சரிசி நொய்யை போட்டு நல்லா குழைய வேக வைக்கணும். அந்த பச்சரிசி நொய் வந்து நல்லா குழஞ்சாதான் கூழ் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நல்லா குழைய வேக வச்ச பிறகு அடுத்தது நம்ம புளிச்சு வச்ச மாவை தான் ஊற்றணும். நல்லா வெந்த பிறகு ஊற்றிட்ட பிறகு யாராவது கூட துணைக்கு வச்சுக்கோங்க. ஏன்னா மாவு ஊற்ற ஊற்ற கட்டியாகும், அடி பிடிக்கும். யாராவது ஒருத்தவங்க கிண்டிகிட்டே இருந்தால் தான் அந்த கூழ் வந்து தீஞ்சும் போகாது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ ஒரு ஆள் கிண்டிகிட்டே இருக்கணும், மாவு ஒரு ஆள் ஊற்றணும். ஸோ ரெண்டு பேர் கூட இருந்தால் தான் ஆடி மாதம் கூழ் ஊற்றுறதுக்கு கூழ் செய்யும்போது கூட ஒரு ஆள் கண்டிப்பாக இருக்கவே இருக்கணும். எங்கள் வீட்டுக்காரர் தான் கூட இருந்தார். அவர் நல்லா கிண்டி கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறமா நான் அடி பிடிக்காமல் லைட்டாக கிண்டிகிட்டு இருந்தேன். கிண்டி முடிச்சுட்டு தண்ணி தொட்டு தொட்டு பார்த்தேன், சூப்பராக வெந்துருச்சு. அவ்வளோதான், கூழ் ரெடி. அதை எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு கூழை கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டேன் அப்படியே.
அதை கூழ் நல்லா ஆறின பிறகு தட்டு போட்டு மூடிட்டு சாமி ரூமாண்ட எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டா கூழோட வேலை ஓவர். இதை அடுத்த நாள் காலையில் எழுந்துச்சி கரைக்கிறதுக்கு தான் ஓப்பன் பண்ணணும். அவ்வளோதான், கூழ் ப வேலை முடிஞ்சிருச்சு. அடுத்த நாள் காலையில் ஞாயிற்றுக்கிழமை அஞ்சரை மணிக்கு எழுந்தாச்சு. கீரைக்கு மிளகாவும் பொரியரிசியும் நல்லா வறுத்து வச்சுட்டேன். பொங்கல் பானையும் பொங்கல் வைக்கிறதுக்கு பொங்கல் ரெடி பண்ணி வச்சுட்டேன். குக்கரில் அந்த மொச்சக்கொட்டையும் வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. இந்த சைட் பை சைடு நான் செஞ்சிட்ருக்கும்போது அம்மா வந்துட்டாங்க. நான் குழம்பு வைக்கிறேன், நீ என்னென்ன வேலை செய்யணுமோ அதெல்லாம் செய்யினாங்க. நான் வெங்காயம் தக்காளி காய்கறி எல்லாமே நான் கட் பண்ணி தரேன் கட் பண்ணி தரேன். அம்மா எல்லா குழம்பும் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காலையிலே எவ்வளோவுக்கு எவ்வளோ வேலை செய்ய முடியுமோ அவ்வளோலாம் செஞ்சு முடிச்சுட்டு கீழே இறங்கி வேப்பிலை கட்டுறது, சாமிக்கு பூ வைக்கிறது எல்லாத்தையும் கடகடன்னு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் ஒரு பத்தரை பதினோரு மணிக்குள்ளெல்லாம் நாங்கள் கூழ் ஊற்றுறதுக்கு ரெடி பண்ணி சாமி கும்பிட்டுட்டு வெளியிலையும் கூழ் ஊற்றி முடிச்சிட்டோம். கூழ் எல்லாருமே நல்லபடியாக வாங்கிக்கிட்டாங்க. எல்லாம் காலியான பிறகு வீட்டில் படைச்ச கூழை அப்பா, அண்ணி, அண்ணன், நாத்தனார், நாத்தனார் பசங்க, அண்ணன் பசங்க, எங்கள் பசங்க எல்லாரும் சேர்ந்து ஒன்றா உக்காஞ்சி அந்த கூழை குடிச்சிட்டு அன்றைக்கி கூழ் வேலை காலையில் வேலை முடிஞ்சிருச்சு. கூழ் ஊற்றி கூழ் பாத்திரம் எல்லாத்தையும் கழுவி முடிச்சுட்டு அடுத்தது கும்ப வேலைக்கு ஆரம்பித்தாச்சு. ஈவினிங்காக கும்பத்துக்கு கறி குழம்பு, மீன் குழம்பு எல்லாம் செய்வோம். எல்லாமே செஞ்சிட்டோம். சிக்கன் தொக்கு, மீன் குழம்பு, மட்டன் குழம்பு, மீன் வறுவல், கொழுக்கட்டை, சாதம், முட்டை இது எல்லாமே செஞ்சுருந்தோம். கூழ் ஊற்றுறதுக்கு இதெல்லாம் செஞ்சு ஒன்றா ஒரு இலையில போட்டுட்டு காலையில் வச்ச கருவாட்டு குழம்புல எச்சப்படாமல் ஏற்கனவே எடுத்து வச்சுருப்போம். அதையும் ஊற்றி சாமிக்கு படைப்போம். கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு, கறி குழம்பு, கறி தொக்கு, மீன் வறுவல், முட்டை எல்லாம் சேர்த்து வச்சு அதை ஒன்றா பிசைஞ்சு தான் கும்பசோறாக கொடுப்பாங்க கோவிலெல்லாம். கும்பப்படையல் போட்டோடனே வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. இதோட கூழ் ஊற்றுற விலாகு முடிஞ்சிருச்சு. இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு விலாகோட பார்க்கலாம். Thank you.